பிடிஓஸ் உங்களையும் நான் இந்த கூட்டத்திற்கு அஹ், வரவேற்கிறேன். ஏன்னா நான் சொல்ல போகிறது உங்கள் பணியை தான் எஸ்சிஎல் செய்கிறாங்க. அதை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த கூட்டமே. ஏன்னா நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு பணியை நம்ம நீங்கள் நினைச்சிடக்கூடாது. அது ஏன் சம்மந்தமான பணி, ஏன் உங்கள் பணிங்கிறத நான் வந்து சிறிது விளக்கி கொடுக்க இருக்கிறேன். அதே மாதிரி நம்ம வாலண்டியர்ஸ் எஃப்சிஎல் நம்ம டீம் ஆஃபீஸர்ஸு, கிராம அளவில் இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் உங்களையும் வரவேற்கிறேன். முதல்ல இந்த கூட்டத்தினுடைய நோக்கம், ஹெச்சிஎல் வந்து சமுதாய பணிகளை வந்து பார்க்கறதுக்கு இந்த ரெண்டு பிளாக்கை பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். ஏன் இந்த ரெண்டு பிளாக்கை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிளாக்ல இருக்கக்கூடிய வளர்ச்சி ஆஹ், கொள்கை கோட்பாடுகளுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது விளாத்திக்குளம் மிக அஹ், குறைந்த அளவில் அந்த விகிதங்கள்லாம் இருந்தது. அதனால இந்த அஹ், பிற்பட்ட பிளாக் அப்படிங்கிற முறையில் இதை தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சாங்க. கமுதி பிளாக் வந்தது, அந்த பக்கம் வந்து கமுதி பிளாக் வந்தது ராமநாதபுரத்தில். அப்புறம் நம்ம தான் நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு ரெண்டு பிளாக் ஒரே மாவட்டத்தில் இருந்தால் நம்ம கோஆர்டினேஷன் பண்ணி ஒரு மாடலாக செய்யறதுக்கு வசதியாக இருக்கும், பிறகு மற்ற பிளாக்குக்கு நம்ம இந்த திட்டத்தை எடுத்து போகலாம்னு சொல்லிட்டு புதூரையும் விளாத்திக்குளத்தையும் எடுத்தோம். இதில் அடிப்படையாக நம்ம வந்து செய்யறது என்ன அப்படின்னு சொன்னால், இன்டகிரேட்டட் டெவலப்மெண்ட், ஒருங்கிணைந்த வளர்ச்சி. இந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சிங்கிறது ரொம்ப காலமாக இருக்கிற ஒரு பார்லன்ஸ் தான். இங்கே இருக்கிற பிடிஓஸ்ங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் அப்படின்னு எல்லாமே ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி ரொம்ப காலமாக இருக்குது. ஆனால் முதல்ல வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னால், கிராமப்புறங்களில் ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்றால் என்ன அப்படிங்கிறதையே நம்ம விளக்க வேண்டியது இருக்கு.
நம்மளால செய்ய முடியல. அந்த முயற்சி நம்மளால செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எங்கிட்டலாம் எங்கிட்ட இருந்துச்சு. நான் ரிட்டையர்ட் ஆனதுனால ஒரு நண்பரை போய் பார்க்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா சும்மா தான் இருக்கிறாங்க. சரி, உங்களுக்கு ஊரக வளர்ச்சின்னா பிடிக்குமே, அதனால இந்த மாதிரி ஒரு திட்டம் நாங்கள் செயல்படுத்துறோம், வந்து நீங்க ஆலோசனை கொடுங்க. நாங்கள் அதை வச்சுதான் நாங்கள் இங்க வந்திருக்கிறோம். இப்ப இந்த பணியை நாங்கள் செய்ய முடியாத பணி. அவர் பொன்னையா அடிஷனல் டைரக்டரா இருந்தாரு, பரமேஸ்வரன் அடிஷனல் டைரக்டரா இருந்தாங்க. அப்பெல்லாம் அப்ப எல்லாம் நாங்க வந்து இப்ப எல்லாம் கனவு கண்டு கடுமையான உழைப்பாளிகள் அவங்க.
ஒரு டிராஃப்ட் கொடுத்துருக்கிறத நான் முழுசா படிச்சுட்டேன். அதை வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் எளிமையா இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. இது வந்து எந்த ஊருடைய வில்லேஜ் டெவலப்மெண்ட் பிளான்னா, புதூர் பிளாக்ல இருக்கக்கூடிய மாசார்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊருடைய வில்லேஜ் டெவலப்மெண்ட் பிளான். மாசார்பட்டி யாரு பஞ்சாயத்து செக்ரட்டரி இருக்கீங்களா? மாசார்பட்டி, ஆ ஓகே, ஆ சூப்பர். விஓ வந்திருக்காரா? மேபி விஓ வந்திருக்காரு, தாசில்தார் பரவாயில்ல. இப்போ இந்த ஊரை பற்றி முழு விவரமும் இதில் இருக்கு. இதில் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா, அதனுடைய லொக்கேஷன் மேப்பு, அதனுடைய இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தொடர்பான நிதி ஆதார விவரங்கள், அப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய பாப்புலேஷன் டீட்டெயில்ஸ், ஏஜ் வைஸாக எவ்வளோ பாப்புலேஷன் இருக்காங்க, இந்த விவரம்லாம் இருக்கு. இதை விட முக்கியமாக நான் பார்க்குறது இது எல்லாமே பஞ்சாயத்து செக்ரட்டரிட்ட இயல்பாக இருக்கக்கூடிய விஷயம். எத்தனை ரோடுகள் இருக்குது, எத்தனை ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்குது, இந்த விவரம்லாம் நம்ம பஞ்சாயத்து செக்ரட்டரிகிட்ட இருக்கு. தெரியுங்களா? இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சிருப்பீங்களா? அப்படியே பொதுவாக நம்மளுக்கு வந்து ஒரு வளர்ந்த ஊர் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், நம்மளுக்கு என்ன விதமான எண்ணம் வரும் அப்படின்னா, நம்ம ரோடெல்லாம் நல்லா இருக்கணும், அப்படிதானே? ரோடெல்லாம் நல்லா இருக்கணும், எல்லா ஸ்ட்ரீட் லைட்டும் எரியணும், எல்லா வீட்டுக்கும் தண்ணி வரணும், இப்பெல்லாம் ரோடை வந்து பேவர் பிளாக்கா மாத்தி ஸ்ட்ரீட் நம்ம இத்தனை விஷயங்கள்லாம் பேவர் பிளாக்கா மாத்தி குழந்தைகள்லாம் நல்லா நடந்து விளையாடுற அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் மரம் அந்த அருகில் பிளான்டேஷன் கொஞ்சம் மரம் வச்சுக்கணும். இவ்வளவு இவ்வளவுதான் நம்மளுடைய கற்பனை, அவ்வளவுதானே இருக்கு. கற்பனையே இவ்வளவுதான் நம்ம வச்சிருக்கோம். ஆனா உண்மையை இப்படியெல்லாம் இருந்துட்டா ஒரு ஊர் வந்து வளர்ந்த ஊரா, அது நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு ஊரா அப்படின்னு கொஸ்டின் கேட்கறது தான் இந்த இந்த திட்டத்தோடைய அடிப்படை விஷயமே. இது மட்டும் இருந்துட்டா ஊர் வளர்ந்துருமானா வளர்ந்துடாது. இதை தவிர இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. இது அடிப்படையான உள்கட்டமைப்பு விஷயம். ஆனா இதை தவிர நிறைய விஷயம் இருக்கு. அந்த விஷயமெல்லாம் என்னென்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இதை மென்மேலும் சிறப்பாக செயல்படுத்த முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஊரை பொறுத்தவரையும் அக்ரிகல்ச்சர் பொறுத்து ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. இந்த ஊர்ல எத்தனை ஊரணிகள் இருக்கு, எவ்வளவு நிலம் இருக்கு, எவ்வளவு விவசாயம் பண்றாங்க, எவ்வளவு விவசாயம் பண்ணாம இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. அறுநூத்தி எண்பத்தி ஆறு ஹெக்டேர் நிலம் இருக்கு, அதுல அறுநூத்தி அறுபது ஹெக்டேர்ல விவசாயம் பண்றாங்க மாசார்பட்டி அப்படிங்கிற ஊர்ல கொடுத்துருக்காங்க. அதுல என்னென்ன விதமான மொத்த ஃபார்மர்ஸ் எண்ணிக்கை எவ்வளவு, இருநூத்தி ஏழு ஃபார்மர்ஸ் விவசாயிகள் இருக்காங்க. அதுல எண்பது சிறு விவசாயிகள் இருக்காங்க, அறுபத்தஞ்சு கொஞ்சம் பெரிய விவசாயிகள் மார்ஜினல் ஃபார்மர்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. இரு முப்பத்தி ஏழு லேண்ட்லெஸ் ஒர்க்கர்ஸ் சொல்லக்கூடிய நிலமற்ற கூலி ஆட்கள் இருக்காங்க. பயிர்கள் பொறுத்தீங்கன்னா பருப்பு பயிர் பயிர் பண்றாங்க, சோளம், மக்காச்சோளம், அப்புறம் வந்து மற்ற மற்ற இந்த சோர்கம் சொல்லக்கூடிய கம்பு, சன்ஃப்ளவர், திணை வகைகள்லாம் பயிர் பண்றாங்க. இதெல்லாம் பத்தி போட்டாங்க. எந்த நாள் எந்த மாசத்துல விதைக்கிறாங்க, எந்த மாசத்துல அறுவடை பண்றாங்க, இதற்கு தண்ணி கொடுக்கக்கூடிய அந்த நீர் ஆதாரங்கள் எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்கு, அதுக்கு எத்தனைக்கு வந்து இன்லெட் இருக்கு, எத்தனைக்கு இன்லெட் இல்லை, எது வந்து அவுட்லெட் இல்லாம பக்கத்துல இல்லாம ஒரு ஊரணி, இதை பத்தி ஒரு ஊரணி சொல்றாங்க. நீ அப்கோர்ஸ் மாந்தை மாந்தை ஊரணி அப்படிங்கிற ஒரு ஊரணி தான் உங்க ஊர்ல பெரிய ஊரணிங்களா, கரெக்டுங்களா? அந்த ஊரணிக்கு வந்து அதுலதான் இருக்கு. பட் அது முக்கியமான ஊரணியா இருந்தாலும் மாந்தை ஊரணி அண்ட் பிள்ளை முத்து ஊரணி, இந்த ரெண்டு ஊரணியும் இருக்கு. ஆனா இதுல வந்து ஒரு ஊரணிக்கு வந்து உள்ள வரக்கூடிய வாய்க்காலே இல்லை, கரெக்டா?
ஆன்லைனில் அந்த விபிடிபி பிளான் போர்ட்டலில் அப்லோட் பண்ணால் தான் ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன்லேருந்து அந் அதில் இருந்தால் தான் ஒர்க்கு செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு கண்டிஷன் கொடுத்துட்றாங்க. அப்படி கண்டிஷன் கொடுக்கறதுனால இவங்க என்ன பண்ணிடுறாங்க, எந்த ஒர்க்கெல்லாம் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ வெறுமனே அதை மட்டும் என்ட்ரி போட்டு அதை மட்டும் தான் விபிடிபி பிளான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருங்க. சமயங்களில் நம்மளை மாதிரி சீனியர் ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் பார்க்கும்போது இது ரொம்ப தேவையான ஒர்க்காக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி உடனே செய்யுங்க, அதை போட்டு அந்த ஃபிஃப்டீன் ஃபினான்ஸ் கமிஷனில் செய்யுங்கன்னா திரும்ப இங்கேருந்து நம்ம கேட்குறாங்க, சார் விபிடிபி பிளானில் வந்து சேர்க்காம விட்டோம் சார், அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுத்தா அதை கரெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தான் திரும்ப திரும்ப போயிட்டுருக்கு. ஸோ இதை வந்து இந்த மைண்ட் பிளாக் எல்லாரும் வெளியேற்றிட்டு கரெக்டாக இப்போ வந்து என்ன தேவை அப்படிங்கிறது, என்ன இருக்குது என்ன தேவை அப்படிங்கிறத வந்து முறையாக சொல்லணும். அதே நேரத்தில் சார் சொன்ன மாதிரி எந்தெந்த டேட்டாவையும் குறை வைக்காமல் கரெக்டான டேட்டா ஃபீல்டு லெவலில் என்ன புள்ளி விவரம் இருக்குங்கிறத கரெக்டாக வந்து எல்லாரும் தெரியும். பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கும் விஏஓக்கும் தெரியாத விஷயமே கிடையாது, தெரியாத டேட்டா கிடையாது. ஆனால் கன்வீனியண்ட்டாக சில நேரங்களில் கொடுக்கறதில்ல, அல்லது சில நேரங்களில் அதை பற்றி அறிதல் புரி புரிதல் இல்லாமலும் கொடுக்கறதில்ல. ஸோ அதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டாலே போதும். நமக்கு வந்து எல்லா டேட்டாவையும் கரெக்டாக கொடுத்தோம்னா, இப்போ எனக்கு கொடுத்துருக்க இந்த மாவிலோட இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் டேட்டா. இதில் வந்து ஓன் சோர்ஸில் எவ்வளோ வருது, என்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, எஸ்எஃப்சியில் எவ்வளோ வருதுலாம் கொடுத்துருக்காங்க.
ஆனால் ஸ்டேட் ஸ்கீம்ஸில் எவ்வளோ ஃபண்டு வந்திருக்கு, அதர் ஸ்கீம்ஸில் ஃபண்டு வரலன்னு இந்த ஒரு ஒரு சிம்பிள் மேட்ரு. இந்த ஸ்டேட் ஸ்கீம்ஸில் நமக்கு வந்து முதலமைச்சர் கிராம சாலைகள் திட்டம் இருக்குது, பல்வேறு திட்டங்கள் இருக்குது, குடியிருப்பு இந்த நம்ம கலைஞர் கனவு இல்லம் மாதிரி குடியிருப்பு திட்டம் இருக்குது. ஸோ அதுலலாம் எவ்வளோ ஃபண்டு வந்துச்சு என்னங்கிறது இந்த பர்டிகுலர் வில்லேஜ் பஞ்சாயத்தில் கொடுக்காம இருக்காங்க. அதெல்லாம் கொடுக்குறது ரொம்ப நம்மகிட்ட இருக்க டேட்டாவை அப்படியே கொடுக்குறதுல ஒன்றும் அப்ஜெக்ட் இது பிரச்சனையே இல்லை. ஸோ அதெல்லாம் கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது வந்து சார் சொன்னது வந்து இந்த திட்டங்கள் கேப் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அந்த கேப்பை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான நிதி இருக்குமா அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது கொஸ்டின் கேட்டாங்க. அந்த அது கண்டிப்பாக fund is not a concern. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நமக்கு இருக்க பல்தரப்பட்ட திட்டங்கள், அது மாநில அரசு திட்டங்களாக இருக்கட்டும், மத்திய அரசு திட்டங்களாக இருக்கட்டும், அதை வந்து நம்ம எப்படி செயல்படுத்துகிறோம், அதை டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு போட்டு எந்தெந்த ஸ்கீமை எதில் பிளான் பண்ணி நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு இந்த திட்டத்தை வச்சுக்கிட்டு அந்த திட்டத்துக்கு இந்த திட்டத்தை எதில் எடுத்துக்கலாம், இந்த ஸ்கீ இந்த பர்டிகுலர் ஒர்க்கை எதில் எடுத்துக்கலாம், நம்ம டேலி பண்ணி பார்த்தோம்னாலே seventy five percentage of the ஒர்க்கை வந்து நம்ம எடுத்துடலாங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதில் வந்து ஆனால் இப்போ வந்து நம்ம திட்டமிடுதல் வந்து பிளாக் வில்லேஜ் பஞ்சாயத்து லெவலில் அல்லது பிளாக் லெவலில் எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னா, அஃப்கோர்ஸ் இங்கே வந்து நமக்கு வந்து தலைவர்கள் இல்லை. தலைவர் இருந்தாலும் சரி இல்லாமல் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஆஃப் ஒரு எஸ்எஃப்சி மாநில நிதிக்குழு மானியம் வருதுன்னா ஒரு பத்து லட்சம் அந்த ஊருக்கு வருதுன்னா அந்த கவுன்சிலர்ஸ் வந்து என்ன என் ஊரில் ஒரு ஒர்க்கு, என்னோடய வார்டில் ஒரு ஒர்க்குன்னு சொல்லி ஆக்சுவலாக மொத்தமாக சேர்த்தா இருபது லட்சம் வரும் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டு சேர்த்து. அந்த இருபது லட்சத்துக்கு பிளான் பண்ணி எடுத்தால் கூட கொஞ்சம் ஹையர் ஒர்க்கு தேவையான ஒர்க் எடுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் வந்தவொடனே அந்த ஒர்க்கு இந்த ஒர்க்கு சார் சொன்ன மாதிரி அந்த ஊருக்கு சிமெண்ட் ரோடு இந்த ஊருக்கு சிமெண்ட் ரோடுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பிரிச்சுக்கிட்டு அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் வரும்போதுலாம் அது பீஸ் மீல் ஒர்க்காக இருக்குது, பிளானிங்கே பீஸ் மீலாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு வந்து சரியாக வராது. இதில் நிறைய வந்து நம்ம இந்த விபிடிபியில் இந்த வில்லேஜ் டெவலப்மெண்ட் பிளானில் இருக்கிறத வச்சு பார்த்தோம்னாலே இங்கே வந்து நிறைய கன்வர்ஜென்ஸ் வந்து நம்ம பண்ண பண்ணலாம். இப்போ வந்து ஏறக்குறைய நம்ம நர்சரிஸ் வந்து நிறைய என்ஐ என்ஆர்இஜிஎஸ்ல ப்ரொமோட் பண்ணுறோம். ஏறக்குறைய ஒரு எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு நர்சரிஸ் வந்து த்ரூ அவுட் ஸ்டேட் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ஊ ஊராட்சி ஒன்றியத்தில் மினிமம் ரெண்டு நர்சரி டெவலப் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து கன்வர்ஜென்ஸ் கன்வர்ஜென்ஸில் அவங்களோட டெக்னிக்கல் கைடன்ஸ் கைடன்ஸோட நர்சரி பண்ணுறோம் சார். இப்போ இந்த புதூரில் இன்னும் ரெண்டு மூணு இடத்துல, அதே போல் விளாத்திக்குளத்தில் ரெண்டு மூணு இடத்துல வச்சிட்டோம்னா ரெண்டு விதமாக பண்ணிடலாம் சார். நம்ம சமுதாய காடுகளும் உருவாக்கலாம். இப்போ இந்த புரசோபீஸ் வந்து நம்ம விஸ்வலிங்கம் சொல்லும்போது கூட புரசோபீஸ் நிறைய இடத்துல நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்மால் ஃபார்மர் மார்ஜினல் ஃபார்மர் இருந்தாருன்னா அதில் வந்து இப்போ புரசோபீஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து என்ஆர்இஜிஎஸ்லேயோ மற்ற இதுலேயோ ப்ரொவிஷன் இல்லை. இதை ரிமூவ் பண்ணுற வேலையை வந்து நம்ம ஹெச்சிஎல் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதில் ஃபர்தராக வந்து நம்ம மரம் நடுறது பிளான்டேஷன் பண்ணுறது வந்து என்ஆர்இஜிஎஸ்லேருந்து பண்ணலாம். அதுக்கு இந்த நர்சரி சப்போர்ட் பண்ணும்.
அவரோட சொந்த செடிக்கே தண்ணி ஊற்றிட்டு அப்படி மூணு வருஷம் முடிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவர் ஊடு பயிர் போட்டுக்கலாம், இது பண்ணிக்கலாம். அவர் பாவர்ட்டியை விட்டு வெளியே வந்துடுவார். அவர் என்ஆர்ஜிஎஸ் வந்து தேவை தேவை இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம அப்ரோச் பண்ணோம்னா சரியாக வரும். ஸோ எது எதெல்லாம் கன்வெர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம டிசைட் பண்ணி.